விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனின் புகைப்படத்தில் சீமானின் படத்தை இணைத்து தர சொன்னதாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் அருமை தாசன் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுடன் சந்தித்திருந்தாலும் அங்கு எடுத்த புகைப்படம் இது இல்லை என்றும் விளக்கமளித்துள்ளார்.
ராஜ்குமார் சொன்ன மாதிரி என்கிட்டயும் அவர் கேட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி தயார் பண்ணி தர சொல்லி. அது வந்து அப்போ வந்து இணையங்கள் வந்து இணையதளங்களில் புகைப்படங்கள் ரொம்ப டவுன்லோட் பண்ணால் ரெசல்யூஷன் கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி ரெசல்யூஷன் கம்மியாக இருக்கிறதுனால அதை எனக்கு பண்ண முடியாமல் போச்சு. ஏதோ வந்து ஒரு ஆர்வத்தில் தலைவரோடு இருக்கிற மாதிரி கேட்குறாரு அப்படின்னு தான் நாங்கள் முதல்ல அதை நினச்சோம். அந்த புகைப்படத்தையும் அப்படி தான்.
விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடன் இருப்பது போன்று புகைப்படத்தை எடிட் செய்து ஏமாற்றியதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக காவல்துறை டிஜிபி மற்றும் மதுரை மாநகர காவல்துறை ஆணையரிடம் வழக்கறிஞர் ஒருவர் அளித்த புகாரில் எடிட் செய்த புகைப்பட மோசடி மூலம் தமிழ் மக்களை ஏமாற்றி பல கோடிகளை திரட்டி சீமான் அரசியல் செய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து சீமான் போலியான புகைப்படத்தை உருவாக்கிய இயக்குநர் சங்ககிரி ராஜ்குமார் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார்.